ஆடுகளுக்கு வரக்கூடிய வாயில் வந்துட்டு சில புண்ணு மாதிரி வந்துட்டு வரும். இந்த புண்ணு வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பனிக்காலங்களில், நிறைய காலங்கள், எல்லா காலங்களிலுமே பொதுவாகவே இந்த புண்ணு அப்படிங்கிறது வரும். இப்படிப்பட்ட இந்த புண்ணை வந்துட்டு நம்ம எப்படி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம்.
அதாவது ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்புண்ணு முதல்ல எதனால் வரும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு ஆடுகளுக்கு ரொம்ப ஹீட் அதிகமாகிருச்சு பாடியில் அப்படின்னா எந்த இடம் சென்சிட்டிவாக இருக்கோ அந்த வாயு, இந்த உதட்டு, அந்த வாயு ஓரெல்லாம் தான் வந்துட்டு அது வந்துட்டு கொப்பளம் மாதிரியே ஃபார்ம் ஆகி அது அப்படியே பார்த்தீங்கன்னா புண்ணு மாதிரி மாறிடும். இப்படி தான் வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு வாய் புண்ணு வரும். ஸோ இந்த விஷயங்களை வந்துட்டு நம்ம எப்படி டேக்கிள் பண்ணி வரணும் அப்படின்னா, இப்போது இந்த வாய் புண்ணு வரதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஓகேங்களா, இப்போ வாய்ப்புண்ணு இருக்கிற ஒரு ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஆடு இருக்கும். அந்த ஆடுகளை வந்துட்டு நீங்கள் தனியே எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு ஈவினிங் டைம்லேயோ இல்லை வந்துட்டு மார்னிங் டைம்லேயோ நீங்கள் என்ன பண்ணலாம், அதாவது ஒரு தண்ணி சுட வைக்கணும் ஓகேங்களா. நல்லா தண்ணி சுட வச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அந்த வாயை கழுவுறதுக்காக தான் சொல்கிறேன் ஓகேங்களா. தண்ணி சுட வச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சூடாகும், வெது வெதுப்பான தண்ணி சுட வச்சு எடுத்துட்டு அதில் வந்து லைட்டாக உப்பு கலந்துக்கோங்க. உப்பு கலந்து சுட வச்சு எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியை வச்சு வாயை கழுவிடுங்க. ஆட்டோட வாயை அந்த புண்ணு இருக்கிற இடத்த சுத்தமாக கழுவிடுங்க. கழுவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மஞ்சள் தூள் ஓகேங்களா, மஞ்சள் தூளும் அப்புறம் வேப்ப எண்ணெய் ஓகேங்களா, மஞ்சள் தூளும் வேப்ப எண்ணெயை ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் பொடியை மேலே போட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா குழ குழன்னு ஒரு பேஸ்ட்டு மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. அந்த பேஸ்ட்டு மாதிரி அந்த பேஸ்ட்டை எடுத்து நீங்கள் கழுவி விடுறீங்க பார்த்தீங்களா, அந்த வாயாண்டை அப்படியே தேய்ச்சி விட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த புண்ணு மேலே தேய்ச்சி விட்டிங்கன்னா பக்கவாக உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்த 2 டேஸில் உங்களுக்கு வந்துட்டு சரியாயிடுங்க. இது பக்கவான ரிசல்ட் அனுபவபூர்வமாக நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அடுத்த 2 டேஸ்லேயே உங்களுக்கு வந்துட்டு அந்த புண்ணு எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே பக்கு மாதிரி உதிர்ந்து அப்படியே பக்கவாக இந்த மாதிரி ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் பண்ணணும். இது வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது பக்காவாக கொடுக்கும். அதேமாதிரி இந்த வாய்ப்புண்ணு எதனால் வரும்னா ஹீட் ப்ராப்ளம்னா வரும்னு சொல்லியிருந்தீங்களா, இந்த ஹீட்டை வந்துட்டு தணிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு நிறைய சோத்து கத்தாழை கொடுங்க. சோத்து கத்தாழை இன்னும் சில விஷயங்கள்லாம் கொடுக்கலாம் அப்படின்றது அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு ஹீட்டு குறையும். ஹீட்டு குறைஞ்சா தான் வெயிட் கெயின் ஆகும். வெயிட் கெயின் ஆனால் தான் நீங்கள் ஈஸியாக சேல் பண்ண முடியும் ஓகேங்களா. ஆடுகளுடைய பாடி டெம்பரேச்சர் வந்து ரொம்பவே முக்கியங்க. ஆடுகளை வந்துட்டு ரொம்ப ஹீட் ஆயிருச்சுன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ அடிக்கடி வந்துட்டு நம்ம இந்த மாதிரி பாடியை கூல் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஆடுகளுக்கு. இப்போதைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சளை தேய்ச்சி இந்த மாதிரி மஞ்சள் தூளும் வேப்ப எண்ணெயும் தேய்ச்சி அந்த இடத்த தேய்ச்சி ஒரு 2 டேஸ் நீங்கள் கண்டினியூஸாக ரெகுலராக தேய்ச்சிட்டு வாங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு சரியாக போயிடும் ஓகேங்களா. அதுக்கு அடுத்து 2 டேஸுக்கு அப்புறம் மறுபடியும் இன்னொரு டைம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு டைம் பண்ணி விட்டிங்கன்னா அடுத்து ஒரு 3 நாளில் வந்துட்டு பக்கா கிளியர் ஆகிடும், உங்களுக்கு சுத்தமாக சரியாயிடும் ஓகேங்களா. ஸோ இது வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க guys.
இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை என் கூட நீங்கள் பர்சனலாக சேட் பண்ணணும் நம்மளோட Instagram ID psfarmers1 அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு என் கூட நீங்கள் பர்சனலாக சேட் பண்ணிக்கலாம். So thank you so much guys. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டு ஓகேங்களா. So thank you so much.